நிறைய கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா, HSR என்ன கொடுக்குறீங்க, Multipurpose வச்சு நாங்கள் என்ன பண்ணலாம், என்ன யூஸ்க்கு எங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. Multipurpose வந்து கரெக்டாக ஒரு மூடிக்கு 1/2 லிட்டர் தண்ணி சேர்க்கணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமை நான் க்ளீன் பண்ணுறதுக்கு கரெக்டாக தேவையான அளவு நான் Multipurpose add பண்ணிட்டு நல்லா தண்ணியை திறந்து விட்டுறேன். அப்புறம் தண்ணியை திறந்து விட்டோன்னே நல்லா தண்ணி வந்து நல்லா நொர ரியாக்ஷன் வரும். அப்புறம் அந்த சோப்பாயில எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா வால் டைல்ஸ் ஃபுல்லாக சுற்றி ஊற்றிக்கணும், சரிங்களா? வால் டைல்ஸ் ஃபுல்லாக சுற்றி ஊற்றினோடனே எல்லா இடத்துலையும் அந்த சோப்பாயிலானது எல்லா இடத்துலையும் நல்லா பரவிடும். அப்புறம் நம்ம இரும்பு நார் இல்லைனா 80ஆம் நம்பர் எமரி பேப்பர் போட்டு நம்ம தேய்க்கணும். இந்த மெத்தடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைனா ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி நம்ம பண்ணும்போது அந்த பாத்ரூம்ல வந்து சின்ன சின்ன அழுக்கு கரைகள், உப்பு கரைகள் வந்து எதுவுமே பிடிக்காது. பாத்ரூம் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக புதுசாகவே இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லைனா 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லைனா ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பாத்ரூம்ல உப்பு கரைகள்ங்கிற பிரச்சனை இருக்கவே இருக்காது. அதனால தான் நம்ம Multipurpose வந்து நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? சோப்பாயில எல்லா இடத்துலையும் ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சிட்டு நல்ல தண்ணி எடுத்து நம்ம ஊற்றினோம்னா இந்த பாத்ரூம் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக புதுசாயிரும். ஸோ உங்களுக்கு வேற எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அப்புறம் அதர் ஸ்டேட் ஃபுல்லாகவே நம்ம கெமிக்கல் வந்து கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாடு அதர் ஸ்டேட் எங்கே இருந்தாலும் கிளீனிங் சர்வீஸ்க்கு நம்ம போயிட்டு இருக்கோம், சரிங்களா? இது வந்து பெரிய பெரிய லாட்ஜு, அப்புறம் காலேஜு, ஸ்கூலு இந்த மாதிரிலாம் வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா? நிறைய பாத்ரூம் இருக்கும்போது நம்மளை கண்டிப்பாக கூப்பிடுங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 6 பாத்ரூம் இருந்துச்சுன்னா நம்ம டீம் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அதர் ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நம்மளுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.